சம்சாரிக்க குறைச்சே அறியும், வாய்க்கு அறியாது. எல்லாரும் என்னைய மலையாளின்னே விசாரிக்கும். உத்திரட்டாதி வனஜா, நான் சொன்ன பிரார்த்தனையை கரெக்டாக செய்யுங்க, திருமணம் தேடியே வரும். உளுந்தங்கஞ்சியா? நல்லது. உளுந்தங்கஞ்சிக்கு ஊறுகாய் தொட்டுக்கிட்டீங்களா, இல்லை த சட்னி எதுவும் செய்தீங்களா? ஜீவ சமாதிகளை தேடி போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நடக்காத காரியங்கள் நடக்கும். எந்த கஷ்டம் உங்களை ரொம்ப படுத்திக்கிட்டு இருக்கோ அந்த கஷ்டம் தீரும். பாபா கோயில், கணவன் மனைவி, கணவன் பூராடம், மனைவி அஸ்தம், அஸ்தம் சித்திரை சுவாதி. நீங்கள் வந்து அர்த்தநாரீஸ்வரர் படம் வீட்டில் வச்சு வணங்குங்க. சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி வணங்குங்க. அதே சமயம் அதே சமயம் சுந்தரகாண்ட புஸ்தகம் கடைகளில் கிடைக்கும், புஸ்தக கடைகளில். அதையும் வாங்கி பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு வணங்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். செய்கிறீங்களா? உங்கள் நீங்கள் படுக்கிற கட்டிலில் இவ்வளவு அகலத்துக்கு வெள்ளி தகடு பூஜை பொருள்கள் கடையில் கிடைக்கும். பார்த்தா ஜருக பேப்பர் போல் தான் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒட்டிருங்க. ஃபெவிக்கால் போட்டு நல்லா ஒட்டிட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். ராகவன் நல்லது, இடுப்புக்கு நல்லது. உளுந்தங்கஞ்சி அயன் சத்து மிக்கது, இடுப்புக்கு பலன் கொடுக்கும். பெண்களுக்கு இது கண்டிப்பான ஒரு வரப்பிரசாதம். அடிக்கடி நீங்கள் உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி, உளுந்து சோறு சாப்பிட்டேன்னு நல்ல. ராகவன், நீ தவறாமல் செய்யுங்க. உங்கள் இந்த மோதிர விரலில் நீங்கள் ஒரு வெள்ளி மோதிரம் போடலாம். இந்த மோதிர விரலில் ஒரு வெள்ளி மோதிரம் போடுங்க. நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒரு வெள்ளி தகடு இந்த அளவுக்கு நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. அதை வாங்கி நீங்கள் செலோ டேப்பு வச்சு கூட ஒட்டிடலாம். ஒற்றுமை கூடும்.
நீங்கள் படுக்கிற ரூமு தென்மேற்கு அறையா, அந்த அறை வாசலில் ரெண்டு மயிலிறகை ஒட்டி வைக்கலாம். இவ்வளவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ஒற்றுமை கூடும். வடமேற்கா? அது குபேர மூலை. வடமே வடமேற்கு வந்து குபேர மூலை. நீங்கள் வந்து தென்மேற்கு தான் சயன அறை. அதில் படுத்தீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. தென்கிழக்கு மூலை அக்னி மூலை, வடகிழக்கு மூலை ஈசானிய மூலை, வடமேற்கு குபேர மூலை, தென்மேற்கு தான் சயன மூலை. முடிஞ்சால் நீங்கள் ரூமை மாற்றிக்கோங்க. மாலதிமா இருக்கிறீங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சிவன் கோவில் அருகில் இருந்தால் காலை, மதியம், மாலை மூ